ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பதினாறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராவணன் மடிந்த பிறகு விபீஷணன் ஸ்ரீராமனின் பாதத்தில் வீழ்ந்து, சுவாமி, நான் ஒருபோதும் இலங்கையின் அரசனாக விரும்பியதில்லை. என் சகோதரன் அவனுடைய கெட்ட குணங்களை விட்டுவிட வேண்டும் என்று மட்டுமே நான் விரும்பினேன். தாங்கள் இலங்கையின் அரசனாக முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் என்றான். அனைத்து அசுரர்களும் ஸ்ரீராமனை இலங்கைக்கு அரசனாக வேண்டினர். லக்ஷ்மணனும் அவர்களை ஆதரித்து, ஓ சகோதரரே, ஏற்கனவே பரதன் அயோத்தியை ஆட்சி செய்கிறான். நீங்கள் அயோத்திக்கு திரும்பினாலும் அரசராக முடிசூடப்படாமலும் போகலாம். எனவே இந்த ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு அனைத்து அசுரர்களையும் நல்மாற்றம் செய்யும்படி வேண்டுகிறேன். இலங்கை முழுவதும் தங்க மாளிகைகளால் நிறைந்துள்ளது. இவ்வளவு அழகான இடத்தை வேறெங்கு காண முடியும்? நீங்கள் அரசாண்டால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறினான். ஸ்ரீராமன் அன்புடன் லக்ஷ்மணனை தன் அருகில் அழைத்து, லக்ஷ்மணா, இப்படிப்பட்ட அற்பத்தனமான ஆசை உனக்கு எப்படி வந்தது? உன் தாய் அழகற்றவள் என்பதற்காக அழகான வேறெந்த பெண்ணையாவது உன் தாய் என்று நீ அழைக்க முடியுமா? இலங்கையுடன் ஒப்பிடும்போது என்னுடைய நாடு ஏழ்மையானதாக இருந்தாலும் நான் அதை எனது தாயாகவே கருதுகிறேன். இலங்கை முழுவதும் தங்கத்தால் நிறைந்திருக்கலாம், ஆனால் எனக்கு அது தேவையே இல்லை என்று கூறினார். மாணவர்கள் தங்கள் நாட்டின் மீது இத்தகைய அன்பையும் நம்பிக்கையையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற தேசபக்தியை ஆசிரியர்கள் மாணவர்களிடம் வளர்க்க வேண்டும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. தாய்நாட்டிற்கான சேவை என்று வந்துவிட்டால் நீங்கள் எந்த பணியையும் மேற்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.